உலக திருக்குறள் பேரவை சீரும் சிறப்புமாக நடத்தி கொண்டிருக்கிற கவிஞர் மார்ஷல் முருகன் எழுதிய பேனா பேசுகிறது நூல் வெளியீட்டு விழா சென்னை முனைவர் மோகனரங்கம் ஆய்வு மையமும் இணைந்து நடத்தி தமிழ் அறிஞர் பெருமக்களுக்கு பாராட்டு விழாவும் நூல் வெளியீட்டு விழாவும் சிறப்புற நடந்து கொண்டிருக்கிற இந்த இனிய வேளையிலே இந்த நூலாக்கத்தை தமிழ் கூறும் நல்லுலகத்திற்கு வழங்கியிருக்கிற பாராட்டுதலுக்கும் பெருமைக்கும் உரிய கவிஞர் மார்ஷல் முருகன் அவர்களே, காலேஜ் ஹவுஸ் அரங்கத்தை எப்போதும் ஒரு தமிழ்ச்சங்கமாக தமிழ் அரங்கமாக எந்நாளும் ஆக்கி தன் பணிகளில் தலையாய பணி தமிழ் பணி என்று மகன் தந்தை காற்றும் உதவி இவன் தந்தை என்னோற்றான் கொல்லெனும் சொல் என்ற குறளுக்கு இலக்கணமாக விளங்குகிற நம் உலக திருக்குறள் பேரவையின் மதிப்புறு தலைவர் பாராட்டுதலுக்குரிய கார்த்திகேயன் மணிமொழியன் அவர்களே, தமிழ்நாட்டிற்கு தலைநகரமாக சென்னை இருக்கிறது. டில்லிக்கு தலைநகரம் வீரம் வீரம் என்று சொல்லுகிறார்கள். இவரிடம் வீரம் மட்டுமல்ல, விவேகமும் உண்டு. ஜல்லிக்கட்டு என்ற வீர விளையாட்டு இனி தமிழ்நாட்டில் நடைபெறுமா என்ற கேள்விக்குறி 2008 தொடங்கிவிட்டது. அப்போது தனி ஒரு மனிதனாய் சட்ட போராட்டம் நடத்தி உச்ச நீதிமன்றம் வரை போராடியவர் அருமைக்குரிய நம்முடைய பாராட்டுதலுக்குரிய சட்ட போராட்டம் மட்டுமல்ல, அந்நாளைய முதல்வராய் முத்தமிழறிஞர் கலைஞர் இருந்தார். 2008 திருவள்ளுவர் விருது நமக்கு வழங்கினார். திருவள்ளுவர் விருது வழங்குகிற அரங்கத்தில் நாம் நன்றி உரை ஏற்புரை ஆற்றுகிற நேரத்தில் கலைஞரிடம் வைத்த வேண்டுகோள் இதுதான்: விருதுகளையும் விழுப்புண்களையும் ஒரு சேர சுமக்கின்ற முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் தமிழ்நாட்டின் பண்பாட்டின் அடையாளமாய் இருக்கிற ஜல்லிக்கட்டு மஞ்சு விரட்டை காப்பாற்றி தர வேண்டும் என்று வேண்டுகோள் தனி கடிதமாய் எழுதியிருந்தோம். ஏனென்றால் நம்முடைய பகுதியில் சிராவயலில் மஞ்சு விரட்டு தடைபடுகிற நிலை. அப்போது முத்தமிழறிஞர் கலைஞர் திருவள்ளுவர் விருது வழங்கிவிட்டு உரையாற்றுகிற போது குறிப்பிட்டார், அடிகளார் எனக்கு ஒரு வேண்டுகோளை வைத்தார்.
நான் அவருக்கு திருவள்ளுவர் விருது வழங்கியிருக்கிறேன், என்னை பாராட்டுவார் என்று எதிர்பார்த்தேன். அதற்கு பதிலாக தமிழ் பண்பாட்டின் அடையாளமாகிய ஜல்லிக்கட்டு மஞ்சு விரட்டை காப்பாற்ற வேண்டும் என்று சொல்லுகிறார். இது துறவியின் வேண்டுகோள், தமிழ் துறவியின் வேண்டுகோள். இந்த வேண்டுகோளை இந்த அரசு உடனடியாக நிறைவேற்ற வேண்டும். அப்போது இங்கு மாவட்ட ஆட்சித்தலைவராக இருந்தவர் அன்புக்குரிய உதயச்சந்திரன். சட்ட போராட்டத்தில் உச்ச நீதிமன்றத்தில் ஆவணங்களை சமர்ப்பிக்க வேண்டிய கட்டாயம். இதுவே வந்துட்டாரு. முதலமைச்சர் இருந்து அழைப்பு வந்துருச்சு. உடனடியா நீங்க எங்க இருக்கீங்க? நான் இப்பதான் மதுரை ஏர்போர்ட்ல இருந்து வீட்டுக்கு போயிட்டு இருக்கேன். உடனே புறப்பட்டு வாங்கன்னா அந்த வந்த விமானத்திலேயே திருப்பி வந்தார். வந்து உடனடியாக கோபாலபுரம் சென்று சும்மா போல ஆவணங்கள் எப்படியெல்லாம் பாதுகாப்பா நடத்தலாம், அந்த போட்டோகிராபிஸ் பூரா. அப்பதான் முத முதல்ல சீருடை அணிந்து விளையாட்டு வீரர்கள், ஜல்லிக்கட்டு விளையாட்டு வீரர்கள் சீருடை அணிந்து பாதுகாப்பாக இருக்க முடியும், பாதுகாப்பாக விளையாட்டை நடத்த முடியும். கலைஞரை நிகழ்ந்துட்டார். பரவாயில்லையே, நல்லா இருக்கே, இப்படியே மனமாற்றம் ஏற்பட்டது. அதற்கு பிறகு அது தொடர் போராட்டத்திலே தான் 2008 2009 ஜல்லிக்கட்டு சட்டம் நிறைவேறுவதற்கு உறுதுணையாக இருந்தவர் நம்முடைய ராஜசேகர் அவர்கள். அன்றைக்கு கலைஞர் முதல்வராக இருந்தார்கள். பல முறை நாம் அதை பற்றி அவரிடம் விவாதித்திருக்கிறோம், நேரில் பேசியிருக்கிறோம். அந்த அடிப்படையில் இன்றைக்கு அவரும் இந்த அரங்கத்தில் இருப்பது நமக்கெல்லாம் பெருமை. பேசுறவங்க செயலை கம்மியா இருக்கும், ஆனா பேசாதவங்களுடைய செயல்பாடுகள் தான் நிறைய இருக்கும் என்பதற்கான அடையாளம் அவர். அதை போல இந்த அரங்கத்தில் சுந்தர ஆவுடையப்பன் அவர்கள், நிறையன்பு அவர்களும் இலக்கியத்தில் மிகப்பெரிய பணியை செய்தவர்கள். இன்றைக்கு இறையன்பு அவர்கள் தமிழக அரசின் முதன்மை செயலராக இருந்தவர், தலைமைச் செயலராக இருந்தவர், அவருடைய இலக்கிய பணிக்கு உறுதுணையாக இருந்தவர்கள். இந்த மதுரையிலிருந்து அது ஒரு தனி தமிழ்ச்சங்கம் நடந்தது. இறையன்பு அவர்களும் நம்முடைய சுந்தர ஆவுடையப்பன் அவர்களும். சுந்தர ஆவுடையப்பன் பேச்சை இன்னைக்கு தான் கேட்கிறேன்னு ஐயா சொன்னாங்க. அவர் வானொலியில் அவருக்கு இருக்கிறவங்க லட்சக்கணக்கான ரசிகர்கள். கோடை பண்பலையில எல்லா நிகழ்ச்சிகளிலும் அவர் குரல் கேட்டு, அவர் கருத்து கேட்டு, அவருடைய சொற்பொருக்கை கேட்டு மகிழ்ந்த இளைஞர்கள் ஏராளம். அந்த வகையில் அவர் இந்த நூலுக்கு சிறப்பான உரை, அந்த உரையை அரங்கம் இருக்கிற வகை அவர் தந்தது மிகப்பெரிய சிறப்பு. மயிலோட சாபம் கிடைச்சதுதான் அந்த மலை வாங்க. மயிலுக்கு முருகன் சாபம் கொடுத்து மயில் தவமிருந்து அந்த சாபத்தை நீக்கிக் கொண்டது என்று புராணம் பேசும். அந்த மயில் மலையின் தோகையில்தான் பாதரக்குடி. அந்த பாதரக்குடியில் அவர் உறவு கொண்டவர், அந்த பாதரக்குடியின் மருமகனாய் வந்தவர். அந்த வகையில் இன்றைக்கு அவருக்கு சிறப்பு செய்கிறோம். ஐயா ஊரு குன்றக்குடிக்கு பக்கத்துல திருக்கோளக்குடி என்ற நம்முடைய 5 கோவில்களில் மிக சிறப்புமிக்க திருக்கோவில். மாமல்லபுரத்து சிற்பங்களைப் போல அந்த கோவில் இருக்கும். உங்க அப்பாவும் அந்த கோயிலுக்கு திருப்பணி செய்ய ஆசைப்பட்டாங்க. நம்ம திருப்பணி செய்யறப்ப ஐயாவும் உறுதுணையா இருந்தாங்க.
ராங்கியம் இவர்களது ஊர். ஆக எல்லா பக்கமும் உறவுகளும் நட்பும் சுற்றமும் சூழ்ந்திருக்கிற இந்த நிலையிலே ஐயா மணிமணியன் அவர்களது ஊரும் நம்ம ராமநாதபுரம் மாவட்டத்தில் தான். எங்கே இருந்தாலும் இந்த மதுரை என்பது தமிழின் மையம் என்பதற்கு அடையாளம் தான் இவ்வளவு பெரிய பேரறிஞர்கள் கூட்டம். பாரதி சொன்னார், நமக்கு தொழில் எழுத்து, இமைப்பொழுதும் சோராது இருத்தல், நாட்டுக்கு உழைத்தல், இமைப்பொழுதும் சோராது இருத்தல் என்றார். இந்த சேதுபதி பள்ளியில தான் தமிழாசிரியர் இருந்தார். உலகம் முழுவதும் மிகப்பெரிய மகாகவிஞனாக விளங்கியவன், தமிழ் ஆசானாக விளங்கியது இந்த மதுரை மாநகரம் என்கிற போது அந்த பெருமையும் மதுரைக்கு இருக்கிறது. அப்படிப்பட்ட மதுரையிலே பாரதி தமிழ் வளர்த்த பூமியிலே நமக்கு தொழில் எழுத்து, இமைப்பொழுதும் சோராது இருத்தல், நாட்டுக்கு உழைத்தல் என்ற நிலைப்பாட்டில் ஒரு கவிஞன் இருக்க வேண்டும் என்பதற்கு அடையாளம் தான் மார்ஷல் முருகன். இந்த கவிதைகள் எளிமையா இருக்கலாம், ஆனால் இனிமையா இருக்கு. எளிமையாக இருக்கலாம், உண்மையை பேசுகிறது. உலகமே உன்னை உதறி எறியட்டும், உறவுகள் அனைத்தும் உன்னை விட்டு விலகி போகட்டும், நண்பர்கள் கூட நட்டாற்றில் விட்டு விடட்டும், திடீரென உன்னை தனிமைச் சிறையில் வைத்தாலும் உன்னை விட்டு விலகாத உறவு எது என்ற கேட்கப்பட்ட கேள்விக்கு கிடைத்த ஒரே விடை புத்தகங்கள், புத்தகங்கள், புத்தகங்கள் என்பதுதான். நான் உன் முன் தலை குனிந்தேன், அதனால் பலர் முன் தலை நிமிர்ந்தேன். எந்த நிலையிலும் நாம் புரட்ட மறுத்தாலும் மறந்தாலும் உலகத்தை புரட்டி போட்ட புத்தகங்கள் ஏராளம். உலகத்தையே புரட்டி போட்ட புத்தகம். அப்படி என்னையா புத்தகம்? அமெரிக்கா கூட ஒரு காலத்தில் ஐரோப்பியாவின் அடிமை நாடாக இருந்தது. அமெரிக்காவுக்கு சுதந்திர உணர்வை ஊட்டியது காமன் சென்ஸ், பகுத்தறிவு என்ற 47 பக்கங்களுடைய புத்தகம். அந்த புத்தகம் புறப்பட்டுச்சு. ஒரே நாளில் 3 கோடி பிரதிகள் விற்றது. 3 கோடி புத்தகம். NCPH Krishnamurthy வந்திருக்கார், தெரியாம போச்சு, நம்மளே அப்ப வெளியிட்டு இருக்கலாம். 3 கோடி பிரதிகள் விற்றது. புத்தகத்தின் விற்பனை வேகம் அல்ல, அது அமெரிக்க மக்களுக்கு ஏற்படுத்திய உணர்வு. சுதந்திர அமெரிக்கா வேண்டும் என்ற உணர்வை அமெரிக்க மக்களுக்கு ஏற்படுத்தியது தாமஸ் பெயின் எழுதிய பகுத்தறிவு என்ற 47 பக்கங்களுடைய புத்தகம். அமெரிக்கால என்னையா குறைச்சல், எல்லாம் நல்லா தான் இருக்கிறோம், எதுக்கு இந்த சுதந்திர அமெரிக்கா தேவை அப்படின்ற உணர்வில் இருந்த மக்களை தட்டி எழுப்பியது பகுத்தறிவு. அதை போல அதே அமெரிக்காவில ஒரு உள்நாட்டு விடுதலை போராட்டம்.
ஆபிரகாம் லிங்கன் குடியரசுத் தலைவராக அமர்கிறார். அவரை குடியரசுத் தலைவராக அமர வைத்தது எது என்றால் மக்கள் என்பதை விட டாம் மாமனின் குடில் என்ற புத்தகம். டாம் மாமனின் குடில் என்ற புத்தகத்தை எழுதியவர் திருமதி ஸ்டோவ் என்ற அம்மையார். அந்த புத்தகம்தான் ஆபிரகாம் லிங்கனை அமெரிக்காவின் குடியரசுத் தலைவராக வெள்ளை மாளிகைக்கு கொண்டு செலுத்தியது. அங்க உட்கார்ந்து வெள்ளை மாளிகையின் கதவுகளை திறந்து விட்டார். இன்றிலிருந்து இந்த அமெரிக்காவில் 40 லட்சம் கருப்பின மக்களும் விடுதலை செய்யப்படுகிறார்கள் என்று தங்கப்பேனாவில் ஒற்றை கையெழுத்திட்ட புரட்சிக்கு காரணம் டாம் மாமனின் குடில் என்ற புத்தகம். இதை விட மிகச்சிறப்பு மூலதனம், கேபிட்டல். நள்ளிரவில் மார்க்ஸ் நினைக்கிறார், அருமை நண்பன் தன் வாழ்க்கையின் புரவலராய் இருந்து வறுமையில் வாடி விடாமல் எப்போதும் தன்னை வாழ வைத்து மனித குலத்தின் மேன்மைக்காகவே தன்னை சிந்திக்க வைத்த மார்க்ஸ் எண்ணுவது தன் அருமை நண்பன் ஏங்கல்ஸை தான். மார்க்ஸுக்கு கிடையாது. நட்பை பத்தி ஐயா எழுதியிருக்கிறாங்க. நட்புக்கும் கற்புண்டு என்று அவருடைய கவிப்பேரரசர் வைரமுத்து எழுதியிருக்கிறார். நட்புக்கும் கற்புண்டு. ஆனால் அப்படி நட்புக்கும் கற்பு உண்டு என்று தேடி பார்த்தால் மார்க்சுக்கும் ஏங்கல்ஸுக்கும் அது முற்றிலும் பொருந்தும். ஏங்கல்ஸுக்கு அவருக்கு ஒரு மனத்தாங்கல் வந்துருச்சு. மூலதனத்தின் மூன்றாவது தொகுதியை முடிக்கிறாரு. முடிச்சுட்டு இப்ப அங்கிருந்து என்ன நினைக்கிறாரு? ஏங்கல்ஸ், நீ எங்கே இருக்கிறாய்? இப்போதே உன்னை நான் கட்டி தழுவி உச்சி முகர வேண்டும். காரணம், நீ இல்லை என்றால் இந்த மூலதனத்தின் 3 நூல்களும் உலகத்திற்கு கிடைத்திருக்காது. இந்த வெற்றிக்கு நீதான் காரணம் என்று நன்றியோடு நினைவு கூறுகிறார் மார்க்ஸ். அப்படிப்பட்ட நண்பர்கள் தான் இன்றைக்கு தேவைப்படுகிறார்கள். அதிலும் இதுல முக்கியமான செய்தி நம்முடைய மகாசன்னிதானத்தை பற்றி. மதுரையில், இதே மதுரையில், இதே நியூ காலேஜ் அரங்கத்தில் எத்தனையோ திருக்குறள் மாநாடுகளை நடத்தியவர்கள் நம்முடைய அடிகள் பெருமானும் இவர்களின் அருமை தந்தையார் மணிமொழியன் அவர்களும் பாராட்டுதலுக்குரிய சின்னப்பா அவர்களோடு குறிப்பாக லேண்ட்மார்க் ஜட்ஜ்மெண்ட் என்று சொல்லக்கூடிய அரசமரம் பட்டிமன்றங்கள், நேரு ஆலால சுந்தர விநாயகர் பட்டிமன்றங்கள், நம்முடைய சுந்தர ஆவுடையப்பன் அவர்கள் பதிவு செய்கின்ற வானொலி பேருரைகள், இவற்றையெல்லாம் உலகத்திற்கு வழங்கிய நமது குன்றக்குடி அடிகள் பெருமானை பற்றி அருமையா எழுதியிருக்கிறாங்க கவிதை வடிவத்தில். பழமை புதுமை, பழமைக்கும் பாதையிட்டவர் புதுமைக்கும் வரவேற்பு கூறியவர். பழமை புதுமை என்று சொல்ல ஒரு முறை நம்ம முத்தமிழறிஞர் கலைஞர் அரங்கத்துல பேசிட்டோம். கலைஞரின் மேடைகளில் பேசுகிற போது மறுநாள் காலையில அவற்றிருந்து போன் வருது, தொலைபேசி. கலைஞர் கேட்கிறார், அடிகளார், நேற்று நீங்க சென்னையில் அந்த நிகழ்ச்சியில பழமை புதுமையை பத்தி சொன்னீங்களே, அதை திரும்ப சொல்லுங்க. ஐயா, எந்த பழமை நேற்று சொன்னீங்கல்ல? உடனே பதில், ஐயா, வயல்வெளிகளில் குப்பைகளும் கூளங்களும் பழமையானது. அது பழமை. அந்த பழமை புதிய பயிரை உற்பத்தி செய்வதற்கு உரமாக இருக்கிறது. குப்பையும் கூளங்களும் பழமை என்றால் அது தாய்மை. அந்த பழமை என்ற தாய்மை ஈன்ற புதுமை அதன் சேய்மை. அவர் குறிப்பிட்டு மறுநாள் முரசொலியில கட்டுரையாயிடுச்சு. அடிகளார் குறிப்பிட்ட பழமையும் புதுமையும் என்று அவருக்கே உரிய நடையில் கூறியிருந்தார். அதை அவர்கள் குறிப்பிட்டிருக்காங்க. பழமைக்கு பாலமிட்டவர், புதுமைக்கு வரவேற்பு கூறியவர் அடிகள் பெருமான். எதனால் அடிகள் பெருமான் மறைந்து இன்றைக்கு 32 ஆண்டுகள் ஆனாலும் தமிழ்ச் சமுதாயம் உலகமெங்கும் அவரை எண்ணி பார்க்கிறது. இதற்கு என்ன காரணம் எண்ணி பார்க்கிறோம். ஒரு முறை குன்றக்குடியில நம்ம மடத்திற்கு மன்னர் வர்றாரு, சிவகங்கை மன்னர் வர்றாரு, விருந்து தயார் செய்யுங்க. நான் தடபுடலான விருந்து, சுந்தர ஆவணியப்பனுக்கு நல்லா தெரியும், தடபுடலான விருந்து தயாராகி விட்டது. சிவகங்கை மன்னர் வருவாரு வருவாருன்னு நம்மளுடைய ஆதீன பணியாளர்கள் காத்திருக்கிறாங்க. நேரம் ஓடிச்சு. சாமிகிட்ட போய் கேட்கிறாங்க, இன்னும் மன்னர் வரல. எந்தப்ப வந்துருவாருப்பா, கொஞ்ச நேரம் பொறுப்பாங்க. கொஞ்ச நேரம் கழித்து வயல்வெளிகளில் உழைத்து சகதியும் சேருமாய் அழுக்கு ஆடையோடு வந்த விவசாய தோழர்கள் வர்றாங்க. அவங்கள வரவேற்று சாமி பூர்வ மரியாதை கொடுத்து தலைவாழைகளை இட்டு அந்த விருந்து அவங்களே பரிமாறுறாங்க. என்னங்க மன்னர் விருந்து சொன்னீங்க, இவங்க வந்து உட்காராங்களேன்னு கேட்டாங்க. இவர்கள் தானப்பா நம் நாட்டு மன்னர்கள். அது மட்டுமல்ல, குன்றக்குடிக்கு பக்கத்துல ஒரு கிராமம் புரட்டி யாரோ விஷமத்தனமா செய்யறாங்க. உடனே சாமி மக்கள்கிட்ட சொன்னாங்க, அப்பா உங்க பிசாசு இனிமே வராதுப்பா, மிரட்டிட்டாங்க. சரிங்க சாமி, இனிமே வராதில்ல, சத்தியமா வராதுப்பா, தேங்காய் மேல சத்தியம் பண்ணுங்கப்பா. அதற்கு பிறகு விஞ்ஞானிகள்கிட்ட சொன்னாங்க, உங்களுக்கு இன்னும் வேலை இருக்குங்க, இந்த வேலை தான் முடிஞ்சிருச்சு, இன்வெஸ்டிகேஷன் முடிஞ்சிருச்சு அப்படின்னு அந்த விஞ்ஞானிகள் சொன்னப்ப சாமி சொன்னாங்க, நீங்க கூரை எரிஞ்சதை பார்த்தீங்க, இன்வெஸ்டிகேட் பண்ணிட்டீங்க, ரிசல்ட் கொடுத்துட்டீங்க, கூரைக்கு உள்ள இருக்கிற அடுப்பெல்லாம் எரியல, கூரைக்கு உள்ள இருக்கிற அடுப்பெல்லாம் எரியாம இருக்கு, அதை எரிய வைங்க அப்படின்னா வார் எகெயின்ஸ்ட் டு பாவர்ட்டி, வறுமை எதிர்த்த ஒரு போரை நாம் நடத்த வேண்டும், மக்களுக்கு இல்லாமை இல்லாது ஒழிப்பதற்கான பணியை தொடங்குவோம், அறிவியலும் ஆன்மீகமும் கைகோர்க்க வேண்டும் என்றார்கள். அன்று தொடங்கிய அந்த கைகோர்ப்பு தான் 1981களில் இந்தியாவின் நாடாளுமன்றத்தில் அன்றைய பிரதமர் திருமதி இந்திரா காந்தி அம்மையார் குன்றக்குடி மாடல் என்று பிரகடனம் செய்தார்.
ஒரு கிராமம் இப்படித்தான் இருக்க வேண்டும் என்ற ஒரு முன்மாதிரி கிராமம் என்று எப்போதும் அதிகாரிகள் மேலிருந்து திட்டங்களை தீட்டுவார்கள், கோட்டையிலிருந்து திட்டங்களை தீட்டுவார்கள். அந்த திட்டம் குக்கிராமத்தை நோக்கி போகும். இப்போது அப்படி அல்ல, கிராமத்தில் தீட்டப்படுகிற திட்டம் மைக்ரோ பிளான் என்று அது தலைமைச் செயலகத்திற்கும் டெல்லி கோட்டைக்கும் வருகிற நிலையை குன்றக்குடி உருவாக்கி இருக்கிறது என்று சொன்னார். அப்படிப்பட்ட அடிகள் பெருமானை பற்றியும் இந்த நூலில் அவர்கள் நூற்றாண்டு விழாவில் நினைவு கூர்ந்திருப்பதற்கு மார்ஷல் முருகன் அவர்களுக்கு நன்றி கூற நான் கடமைப்பட்டிருக்கிறேன். நிறைய செய்திகளை சொல்லலாம். அப்பாவை அம்மாவை மறந்த உறவு உலகத்தில் இருக்க முடியாது. ஆனால் இன்று நுகர்வு கலாச்சாரம் அவர்களை மறக்க வைத்துக் கொண்டிருக்கிறது. தோன்றுகிற புதிய காப்பகங்கள், முதியோர் காப்பகங்கள், ஆதரவற்றோரின் இல்லங்கள், இவையெல்லாம் உறவுகளை விட்டு தான் வாழ்கிறது. நம்மிடமிருந்து விடைபெறும் அம்மா, இப்படி எத்தனையோ மனிதர்கள், அவர்களால் தான் இன்றைக்கு பெற்றோர்களுக்கு காப்பகங்கள். இன்னொரு அப்பா பத்தி நிறைய எழுதியிருக்காரு. அப்பாவோட அதட்டல் குரல் எங்க அம்மாட்ட அடங்காதுன்னு அருமையா சொல்லியிருக்கிறார். எல்லா வீட்டிலும் இருக்கிற இயல்பான நடவடிக்கை தான். அந்த நம்ம சுந்தராவடைப்பன் சொன்ன மாதிரி தண்ணீர் கொதிக்கிற போது அம்மா அரிசியை போடுமா என்று ஒரு குழந்தை சொல்லுகிற போது அம்மாவின் மனம் அதற்கு மேல் கொதிக்கும். அப்படிப்பட்ட நிலைப்பாட்டில் ஒரு அப்பா எப்படி இருக்கணும்? மகனை நல்லா வளர்க்கிறாரு, படிக்க வைக்கிறாரு, பெரிய வேலைக்கு போயிடுறாரு. ஆனா அப்பாவை தனியா விட்டுட்டு போறதுக்கு மகனுக்கு விருப்பம் இல்லை. கொண்டு வீட்டுல இருக்க வேணாம், காப்பகத்துல சேர்க்கிறாரு. காப்பகத்துல எல்லா வசதியும் இருக்கணும்னு கேட்கிறாரு. எவ்வளவு பணம்னாலும் நான் 1ஆம் தேதி உடனே கட்டிடுறேன்றாரு. சரின்னு சொல்லி காப்பக மேலாளர் அப்பாவுக்கு அட்மிஷன் போட்டார். எந்த பிள்ளைய படிக்க பள்ளிக்கூடத்துக்கு அட்மிஷன் வாங்கி தந்த அப்பா இப்போது காப்பகத்துக்கு அட்மிஷனுக்கு போயிடுறாரு. கல்லூரிகளில் மகனை படிக்க வைப்பதற்கு அட்மிஷன் போட்ட அப்பா இப்போது காப்பகத்தில் அட்மிஷன் ஆகிறார் மகனால. மேலாளரும் அவரும், அந்த விடுதி மேலாளரும் அவரும் ரொம்ப நெருக்கமா பேசிக்கிறீங்களா? இப்ப மகன் கேட்கிறாரு, எங்க அப்பா உங்களுக்கு முன்னாடியே தெரியுமா? தெரியும் தம்பி. எப்படி தெரியும்? முன்னாடி அவர் 30 வருஷத்துக்கு முன்னாடி இங்க வந்தார். எதுக்கு வந்தாரு? இங்க ஏதாவது ஒரு குழந்தை கிடைக்குமான்னு வந்தாரு. தாய் தந்தை இல்லாத ஒரு குழந்தை எங்களுக்கு கொடுங்க, அந்த குழந்தைக்கு நான் தான் அப்பா அம்மா, அப்படி ஒரு குழந்தையை எடுத்துட்டு போன்னு வந்தாரு. அப்படி எடுத்துட்டு போன குழந்தை தான் நீ. இப்ப நீ அவரை கொண்டு வந்து இங்கே சேர்க்கிறாங்க. இப்படித்தான் குடும்ப வாழ்க்கை. இந்த வாழ்க்கையில் அம்மாவும் அப்பாவும் என்பது எழுத்தல்ல, வார்த்தை அல்ல, அது உயிரில் கலந்த உறவு என்று என்றைக்கு இளைய தலைமுறை நினைக்கிறதோ அன்றுதான் இந்த சமுதாயம் நல்ல நிலை நோக்கி செல்கிறது என்று அர்த்தம். இப்படி நிறைய கவிதைகளை, உணர்வுகளை, எழுத்துக்களை மிகச்சிறப்பாக தொடுத்து தந்திருக்கிற மார்ஷல் முருகன் ஏற்கனவே ஒரு தடவை ஓரங்குலமாவது உயர்த்த எத்தனித்தால் அவன்தான் சிறந்த படைப்பாளி என்பார். அந்த படைப்பாளியாக அன்பு சகோதரர் கவிஞர் மார்ஷல் முருகன் அவர்கள் இன்றும் விளங்கிக் கொண்டிருக்கிறார், என்றும் விளங்கிக் கொண்டிருப்பார் என்று சொல்லி அவருக்கு வாழ்த்துக்களை, பாராட்டுகளை, நன்றிகளை, நல்வாழ்த்துக்களை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.